Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் ஊ வரிசை எழுத்துக்களுக்கான ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னென்னா, இந்த மாதிரி ஊ வரிசை எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலும் வரிசையாக சொல்ல முடியுதா, அதே மாதிரி எழுத்துக்களை சொல்கிறோம் அப்படின்னா அதை கேட்டுட்டு எழுத முடியுதா அப்படின்றதையும் செக் பண்ணுவோம். ரைட், நான் ஒரு தடவை படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. து, ரு, டு, யு, நு, ஙு, ரு, கு, சு, லு, ழு, நு, பு, வு, நு, ஞு, மு, லு. இதே மாதிரி நீங்கள் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். அவ்வளவுதான். இது முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஊ வரிசை எழுத்துக்கள் புரிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஊ வரிசையும் ஊ வரிசைக்குமான வரிசையாக காமிச்சு அந்த ரீடிங் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி மாற்றி மாற்றி காமிச்சு ரேண்டம் ரீடிங் டெஸ்ட்டும் இருக்கும். இன்னும் 2 லெசன் தான். அந்த 2 லெசன் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எழுத்துக்கள் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதோடு சேர்ந்து படிக்கக்கூடிய வார்த்தைகளும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே என்ன பண்ணுங்க, இதே மாதிரி வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி.